திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற காரைக்கால் வட்டத்தில் அமைந்துள்ள Dharmapuram Yazhmoorinathar கோவிலைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் ஐம்பத்தி ஓராவது சிவத்தலம் ஆகும். இத்தலத்தில் யமன் வழிபட்டான் என்பது தொன்மையான நம்பிக்கை. இது திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் அவதார தலமும் ஆகும். இத்தலத்தின் மூலவர் தர்மபுரீஸ்வரர், உற்சவர் Yazmurinathar, இறைவி மதுர மின்னம்மை தேனாமிர்த வல்லி. இக்கோவிலின் ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே செல்லும் போது மண்டபம் உள்ளது. அம்மண்டபத்தில் பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் ஆகியவை உள்ளன. கோவிலின் இடதுபுறம் தேனாமிர்தவல்லி அம்மன் சன்னதி உள்ளது. அம்மன் சன்னதிக்கு முன்பாக இருபுறமும் துவாரபாலகிகள் உள்ளன. அடுத்துள்ள வாயிலை கடந்து செல்லும் போது பலிபீடமும் நந்தியும் உள்ளன. கருவறையில் மூலவர் தர்மபுரீஸ்வரர் லிங்க திருமேனியாக உள்ளார். மூலவருக்கு முன்பாக இருபுறமும் துவாரபாலகர்கள் உள்ளனர். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, அடிமுடி காணா அண்ணல், விஷ்ணு, துர்கை ஆகியோர் உள்ளனர். அருகே சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. திருச்சுற்றில் மடப்பள்ளி உள்ளது. அதைத் தொடர்ந்து விநாயகர், நால்வர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் உள்ளனர். அடுத்து விநாயகர், சோமஸ்கந்தர், சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், சந்திரசேகர், மகாலட்சுமி ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் உள்ளனர். இத்திருச்சுற்றில் சூரியன், சந்திரன், பைரவர், நவகிரகம் ஆகியோர் உள்ளனர். இங்கு நடராஜர் சன்னதியும் உள்ளது. எருக்கத்தம் புலியூர் என்னும் ஊரில் வசித்த நீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் சிவன் மீது தீவிர பக்தி கொண்டிருந்தார். திருஞான சம்பந்தரின் சிவப்பணியை அறிந்த திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயன்மாரும் அவரது மனைவி மதங்க சூளாமணியும் அவருடன் இணைந்து திருத்தல யாத்திரை மேற்கொண்டனர். திருஞான சம்பந்தர் பதிகம் பாட அதற்கேற்ப யாழ்ப்பாணர் இசையமைப்பார். சம்பந்தர் பாடும் அனைத்து பாடல்களுக்கும் இனிமையாக யாழ் இசைக்கும் திறமை பெற்றிருந்ததால் யாழ்ப்பாணர் சற்று கர்வம் கொண்டார். அவரது கர்வத்தை அடக்க சிவன் எண்ணம் கொண்டார். அவர்கள் இத்தலத்திற்கு வந்தபோது சம்பந்தர் பதிகம் பாடினார். யாழ்ப்பாணர் எவ்வளவு முயன்றும் அப்பாடலுக்கு சரியாக இசைக்க முடியவில்லை. இதை எண்ணி கலங்கிய யாழ்ப்பாணர் கலையில் தான் தோற்றுவிட்டதாக கருதி யாழை முறித்து தன் உயிரை விடச் சென்றார். அப்போது சிவன் அவருக்கு காட்சி தந்து யாழை வாங்கி சம்பந்தரின் பதிகத்திற்கேற்ப வாசித்து நடனமாடினார். தன் நிலை உணர்ந்த யாழ்ப்பாணர் கர்வம் நீங்க பெற்றார். யாழை இசைத்து யாழ்ப்பாணரின் கர்வத்தை அடக்கியவர் என்பதால் இத்தலத்து சிவன் Yazmurinathar என அழைக்கப்படுகிறார். கருவறையில் லிங்க வடிவில் உள்ள சுவாமி எப்பொழுதும் வெள்ளி கவசத்துடன் தரிசனம் தருகிறார். சிவன் யாழ் இசைத்த போது அம்பாள் தேனும் அமிர்தமும் சேர்ந்தது போல இனிமையாக பாடி மகிழ்ந்தாளாம். எனவே இவளை தேனாமிர்தவல்லி என்கின்றனர். இத்தலம் காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும்.
மாதர் மடப்பிடியும் மடவண்ணமும் வண்ணதோர் நடையும் மலைமகள் துணையென மகிழ்வர். பூதவினப்படை நின்றிசை பாடவும் ஆடுவர். அவர் படை சடை நெடு முடியதோர் புனலர் வேதமோடு ஏழிசை பாடுவர் ஆழ்கடல் வெண்டிரை இறைநுரை கரை பொழுது நின்றயலே. தாதவிழ் புன்னை தயங்கு மலச்சிறை வண்டரை எழில் பொழில் குயில் பயில் Dharmapuram பதியே என்பது திருஞான சம்பந்தர் பாடியருளிய இத்தலத்துக்கான இப்பதிகம் யாழிசையில் அடங்காமல் போன பதிகமாகும். அடுத்ததாக நாம் ஐம்பத்தி இரண்டாவது தலமான திருநள்ளாற்றில் சந்திப்போம்.